உங்களை UK Tamil சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
40 வயசு வரைக்கும் உடலும் மனசும் மற்றவங்க கிட்ட கையேந்தியே கிடக்கிற நிலைமையாகிடுச்சு. ஒரு தோத்து போன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்மா என்று அவர் கூறுகிறார். 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் திருநங்கைகளுக்கு மூன்றாம் பாலினம் என்கிற அங்கீகாரம் கொடுத்து தீர்ப்பளித்தது. இந்த நாளை தேசிய திருநங்கையர் தினமாக கொண்டாடுகிறார்கள். பெரிதும் கவனிக்கப்படாமல் இருக்கும் இவர்களில் சாதிக்க காத்திருக்கும் சாதனை திருநங்கைகளை பற்றி இந்த மாதம் முழுவதும் விரிவாக பார்க்கலாம். திருநங்கையாக பிறந்த காரணத்தினால் குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்பட்டு திருநங்கைகளுக்கென முதன் முதலாக ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்தவர் திருநங்கை நீலா. தற்போது 60 வயதில் இருக்கும் மூத்த திருநங்கை. அவரிடம் பேசினோம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வியாசர்பாடியில். சின்ன வயசுல இருந்தே எனக்கு பொண்ணு மாதிரி நடக்கத்தான் பிடிச்சிருந்தது. என் சொந்தக்கார பொண்ணு எங்கள் வீட்டுக்கு லீவுக்கு வந்த போதெல்லாம் அந்த பிள்ளையோட பாவாடை சட்டையை நான் போட்டுப்பேன். ஆம்பளை ட்ரெஸ்ஸை விட பொம்பளை ட்ரெஸ் போடத்தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. என் கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். எனக்கு 3 அக்கா, 6 அண்ணன்கள் இருக்காங்க. நான் பொண்ணு மாதிரி நடந்துக்க ஆரம்பித்ததும் எங்கள் வீட்டில் திட்டுனாங்க, அடித்தாங்க. என்னால் மாற்றிக்கவே முடியலை. என் 19 வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன் என்றார். சில நொடி மௌனத்திற்கு பின்னர் தொடர்ந்தார். வீட்டை விட்டு வந்த 6 மாசத்துல ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். அந்த காலத்தில் டாக்டர் கிட்டையெல்லாம் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டோம். எங்கள் திருநங்கை சமூகத்தில் மூத்த திருநங்கை இருப்பாங்க, அவங்க தான் எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பாலியல் தொழில், கடை ஏறுதல்னு பண்ண ஆரம்பித்தேன் என்றவரிடம் தொண்டு நிறுவனம் ஆரம்பித்தது குறித்து கேட்டோம். முன்னாடி காலத்திலெல்லாம் திருநங்கைகள் குறித்த தெளிவு யாரிடமும் கிடையாது. ரோட்டில் நடந்து போனாலே அலி 9ன்னு கேலி பண்ணுவாங்க. கல் தக்காளின்னு கையில் கிடைக்கிறத எடுத்து அடிப்பாங்க. எங்களுக்குன்னு எந்த பாதுகாப்பும் கிடையாது. எங்களுக்காக எந்த சட்டமும் இல்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் சமூக சேவை பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணோட அறிமுகம் கிடைச்சது. அவங்க நீங்கள் ஏன் சோஷியல் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தோம். முதன் முதலாக திருநங்கைகளுக்காக ஒரு தொண்டு நிறுவனத்தை ரெஜிஸ்டர் பண்ணி நடத்த ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் போதுமான அளவு பணம் கிடைக்கல. திருநங்கைகளுக்குள்ளேயே சண்டைகள் வர ஆரம்பிச்சது. என்னுடைய 23 வயசில் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்தேன். 26 வயசில் அதிலிருந்து வெளியேறிட்டேன். அப்புறம் கவுன்சிலிங்கிற்கு படித்தேன். படித்ததும் எந்த பயனும் இல்லை. படித்ததுக்கு ஏற்ற வேலையும் கிடைக்கல. மறுபடி கடை ஏறுதல் மாதிரி பழைய தொழில்களை பண்ண ஆரம்பித்தேன். 40 வயசு வரைக்கும் உடலும் மனசும் மற்றவங்க கிட்ட கையேந்தியே கிடக்கிற நிலைமையாகிடுச்சு. ஒரு தோத்து போன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேம்மா. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஜெயிச்ச கதைகள் மட்டும்தான் இருக்கணுமா என்ன? என்னோட வாழ்க்கை மற்றவங்களுக்கு பாடமாக இருக்கட்டுமே.
இப்போது நான் தத்தெடுத்து வளர்க்குற பிள்ளைங்க எல்லாம் என்னை மாதிரி வீட்டிலேருந்து வெளியேறப்பட்டவங்க தான். அவங்க தான் என்னை இப்போ கவனிச்சுக்கிறாங்க. அதுங்க கொடுக்குற பணத்தில் என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குமா என கண் கலங்குகிறார் நீலாமா.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.